Hi Las, welcome back to my channel Pearl Princess Ela's lifestyle. So இந்த சேனலில் மோஸ்ட்டாக வந்து அன்பாக்சிங், vlog இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்ப்போம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நான் ஒரு பாஸ்ட் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி பர்பிளில் வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். த்ரீ டேஸ்க்குள்ளேயே வந்துருச்சு. மோஸ்ட்டாக வந்து சிக்ஸ் ஆர் செவன் டேஸ் வரும். பட் த்ரீ டேஸ்லேயே வந்தது ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஸோ வந்த உடனே எல்லாரையும் போல் நமக்கும் இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறது, இந்த க்ளோஸ்டில் இருக்க பாக்ஸ்லாம் இமீடியட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துடணும். அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஸோ அதனால் வந்த உடனே நான் வந்து ஓப்பன் பண்ணி எப்படி வந்திருக்கு என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து பிரித்து பார்த்துட்டு இருந்தேன். பேக்கேஜ் வந்து செம்ம சூப்பர், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் அதுவாக உடையாமல் வேறு எப்படியும் அது வந்து உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அந்தளவுக்கு நல்லாவே இருந்தது. பர்பிளில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. எஸ், நான் வந்துட்டு ரோஸ்மேரி லீவ்ஸோட அந்த வாட்டர் இருக்கு இல்லையா, இது வந்து வைரலாக போயிட்டுருக்கு இப்போது. அதனால் நானும் இதை வந்து வாங்கி ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஹேர் க்ரோத் ஆகுதா இல்லையா எப்படி என்னங்கிறதெல்லாம் வந்துட்டு என்னோடய இன்னொரு channel long haired princess Ela அப்படின்ற சேனலில் வரும். ஸோ அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ரிவ்யூ வந்து அதில் வரும். இதில் வந்து அன்பாக்சிங் ப்ளஸ் இது எப்படி இருக்குன்றதை மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து கேப் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக ஸ்டர்டியாக இருந்தது. அழுத்துனா உடையிற மாதிரி இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஸ்ப்ரே பாட்டில் ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குது, என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு டீட்டெயிலாக கம்ப்ளீட்டாக வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாகவே ரொம்ப நல்லாவே இருந்தது. ரோஸ்மேரி வாட்டர் வந்து நான் நினச்சேன் லைட்டாக கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கும். ஏன்னா நான் வந்து பர்ஸ்னலாக நிறைய ஹேர் ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலான விஷயங்களெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த மெத்தட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த நேச்சுரலோட கலர் என்னவோ அது ரிலீஸ் ஆகும். நான் அப்படி தான் நினச்சேன், இது கலர் வந்து ரிலீஸ் ஆகிருக்கும், லைட்டாக ஒரு க்ரீனிஷ் கலரில் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். இல்லை ஒரு கோல்டன் கலர்லேயாவது இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த மாதிரி கலரில் எதுவுமே இல்லை. நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கலரில் இருந்தது. கிட்டத்தட்ட பன்னீர் இருக்கு இல்லையா, ரோஸ் வாட்டர், அந்த மாதிரியான ஒரு கலரில் தான் இருக்குது. நானும் லைட் கிட்டலாம் காமிச்சு பார்த்தேன், லைட்டாக கலர் தெரியுதா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செக் பண்ணேன். பட் ஆனால் அந்த மாதிரிலாம் தெரியல, நார்மல் வாட்டர் மாதிரி தான் இருந்தது. ஸோ இதோட வாசனை, இது எப்படி யூஸ் பண்ணுறேன், இதனால் ஹேர் க்ரோத் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் வந்து நீங்கள் பாருங்கள். அந்த சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து லாஸ்ட்லேயும் கொடுத்துருப்பேன், டேக் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமா டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து சேம் லிங்க்கோடு வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். அதையும் பார்த்து கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ நான் வந்து இது ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுக்கலான்ட்டு இருக்கேன். அதாவது அப்டேட் கொடுத்துட்டே இருக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அதாவது இன்றைக்கி நான் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறேன்னா அன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு வரும். இன்றைக்கி நாளைக்கு நான் யூஸ் பண்ணல அப்படின்னா நாளைக்கு வீடியோ வராது. நாளான்னைக்கு யூஸ் பண்ணுறேன்னா நாளான்னைக்கான வீடியோ வரும். நான் எந்த மெத்தடில் யூஸ் பண்ணுறேங்கிற வீடியோ வந்து அப்டேட்டு மாதிரி வந்து வரப்போகுது. ஃபைனலாக ஹேர் க்ரோத் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து ரியலாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். சும்மா ஜஸ்ட்டு நான் வந்து டுவெண்ட்டி டேஸ் யூஸ் பண்ணேன், ஃபுல் பாட்டில் யூஸ் பண்ணேன்னு சொல்லாமல் நான் கம்ப்ளீட்டாக சொல்ல போகிறேன். ஸோ அதை வந்து ஜென்யூனாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சேனலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். அண்ட் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை பற்றி அவங்க வெப்சைட்டில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து டிஸ்கிரிப்ஷனாக அவங்க ப்ராடக்ட்டை பற்றி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து லாங் லேஷாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம நேச்சுரலாக ரெடி பண்ணுறதுக்கும் இவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ரீசன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம நார்மலாக லீவ்ஸ் வச்சு ரெடி பண்ணோன்னா த்ரீ டேஸ் தான் இருக்கும், அதுக்கப்புறம் கெட்டு போயிடுங்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து டைமும் எடுக்கும், அதை ரெடி பண்ணணும், மெஸ்ஸியாக இருக்கும்னு வேறு சொல்லியிருக்காங்க. இது என்னால் கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா மோஸ்ட்டாக ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் எடுத்தோமா டக்குன்னு போட்டோமா போனோமாங்கிற மாதிரியான கண்ணோட்டத்தில் வந்து இவங்க சொல்கிறாங்க. பட் மோஸ்ட்டாக நான் வந்து எல்லாமே நேச்சுரல் பேக் தான் யூஸ் பண்ணுறேன். ரிவ்யூக்காக ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்து ரிவ்யூ கொடுத்துருப்பேன். இப்போ நான் எப்படி ரோஸ்மேரி வாட்டர் யூஸ் பண்ணுறேனோ அந்த மாதிரி. ஸோ அதனால் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். மற்றபடி ஓகே தான். இது வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்கலாம், ஷெல் லைஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து லீவ் இன் மாதிரியும் வச்சுக்கலாம், அட் the same time வந்து வாஷ் பண்ணுற மாதிரியும் வச்சுக்கலாம். அதுக்கு எப்படி எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு குளிக்கிறதுக்காக இது வைக்கணுன்னா தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் வந்து இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹேர் வாஷ் பண்ண விருப்பம் இல்லை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா முடி ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி கம்ப்ளீட் வந்து இன்னும் இருக்குது சில விஷயங்கள், அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு இந்த சேனலை கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த சேனலுக்கு விசிட் பண்ணுங்கள். ஸ்ப்ரேவை பற்றின டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து இந்த சேனல் லாங் ஹேர்டு பிரின்சஸ் இல்லா அப்படிங்கிற அந்த சேனலில் போயிட்டு நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து நிறைய சப்ஸ்கிரைபரோடைய ரெக்வஸ்டடாக இருக்கிற வீடியோஸ் நிறையா பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் அது பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் வந்து அதில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் சம்திங்க்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். நான் வந்து பேராக வாங்கியிருந்தேன். அதாவது rosemary oil plus rosemary leaf ஸ்ப்ரேவும் சேர்த்து வாங்கியிருந்தேன். ஸோ மொத்தமாக சேர்த்து எனக்கு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்தது. ஒரு பேக்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி சம்திங் தான் வந்து இந்த ஸ்ப்ரேவோட விலை. ஸோ அந்த ஆயில் பற்றின வீடியோ கம்மிங் அப்பில் வரும், மறக்காமல் அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அன்பாக்சிங் வீடியோ இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். Thank you.